ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் Thanksgiving வாரம். அதுக்கு H E B செமையான வான்கோழி வாங்குறதுக்கு ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. H E Bன்றது டெக்ஸாஸில் இருக்கிற ஒரு கிராசரி ஃபுட் செயின். H E Bனா here every thing better. இவங்க கிட்ட வந்து சூப்பர் டீல்ஸில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிராசரிஸ் கிடைக்கும். அது இல்லாமல் நிறைய பொருட்கள் வந்து இவங்க வச்சுருப்பாங்க. இப்போ ஆஃபர் என்னன்னா பன்னெண்டு எல்பி வரைக்கும் டர்க்கி வந்து நீங்கள் ஹேம் வாங்குனீங்கன்னா ஃப்ரீயாக தராங்க. பன்னெண்டு எல்பினா கிட்டத்தட்ட அஞ்சரை கிலோ வரும். இங்கே நான் பார்த்த வரைக்கும் எல்லா டர்க்கியும் பன்னெண்டு எல்பிக்கு மேலே தான் இருந்தது. பதினேழு எல்பி, பதினெட்டு எல்பி அப்படிலாம் இருந்தது. அப்படின்னா ஏழு கிலோ, எட்டு கிலோ அந்த மாதிரி. இப்போ வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு எல்பிக்கு மேலே இருக்க டர்க்கி நீங்கள் வாங்குனீங்கன்னா டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் மட்டும் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது இந்த thanks கிவிங்க்கு செமையான ஆஃபர் இல்லையா? இங்கே thanks கிவிங்க்கு வான்கோழி சமைக்கிறது தாங்க ஸ்பெஷல். Thanks கிவிங்னாலே வான்கோழி தான். அப்படிதான் வெளியில டெக்கரேஷன்ஸ்லாம் கூட வச்சிருப்பாங்க. ஸோ இந்த வான்கோழி ஆஃபர் ஒரு செம ஆஃபர் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த thanks கிவிங்க்கு நிறைய கேக் செக்ஷன்லாம் ஸ்பெஷல் டிசைன்ஸ் வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா, வான்கோழி ஷேப்லேயே ஒரு செம கேக் வச்சுருக்காங்க பாருங்க. இது மாதிரி கேக் செஷன்லையும் நிறைய ஆஃபர்ஸும் நிறைய வெரைட்டி கேக்ஸும் இருந்துச்சு. அதையும் ஒரு குவிக்காக ஒரு டூர் பார்ப்போமா? அவ்வளோதான் இன்னியோட குட்டி ஷார்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.